பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்கள் இருக்குது. இதில் குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட அதாவது பார்த்திங்கன்னா உரிமம் பெற்ற ஆவண எழுத்தர்கள் வந்து இங்கே வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் எப்படி வந்து நம்ம பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த tnreginet வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் தாராளமாக வந்து யார் யார் வந்து உங்கள் ஏரியாவில் ஆவண எழுத்தர்களாக உரிமை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம பார்க்க முடியும். ஸோ அது குறித்த வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். நீங்கள் பார்க்க நினச்சா கூட இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் தரேன், அதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கடந்த இருபத்தி எட்டாம் தேதி செய்தித்தாள்களில் வெளியில் வந்த ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, பதிவுத்துறை தலைவர் திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறதாக தகவல். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆவண எழுத்தர்கள் யார் ஒவ்வொரு சார்பதிவாளர் அலுவலகங்களை சார்ந்து பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய புகைப்படம் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு முன்பு ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். ரெண்டாவது, அவங்க தொடர்பான அந்த உரிமம் பெற்ற உரிமை எண், அவங்களுடைய கைபேசி எண், இந்த மூன்றும் வந்து அவங்க வந்து சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒட்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதை ஏன் செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய வந்து ஆவண எழுத்தர்கள் அப்படின்னு போய் சொல்லி உள்ளே வந்து டாக்குமெண்ட் கிரியேட்டரை உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இடைத்தரகர்களாக மாறி நிறைய வந்து பத்திரப்பதிவுகள் பண்ணுறாங்கங்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக எழுந்த வண்ணம் இருந்தது. அதற்கு ஏற்கனவே நம்முடைய பதிவுத்துறையில் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இந்த மாதிரி இடைத்தரகர்கள் வந்து சார்பதிவாளர்கள் ஏதாவது ஒரு அலுவலக வேலைக்காக கூப்பிட்டால் தவிர தேவையில்லாமல் வந்து சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நடைமுறையை பின்பற்ற சொல்லி ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஜிஓ உங்களுக்கு வேணும்னாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த ஜிஓலாம் பார்த்தீங்கன்னா சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு முன்னாடியே ஒட்டி வச்சுருந்தாங்க. நானும் அன்புக்குனிய நண்பர் திரு காளிதாஸ் நாங்கள்லாம் போகும்போது நம்ம ஆறாம் அறிவு அறக்கட்டளை நம்ம ரிஜிஸ்டர் பண்ணும்போது நம்ம சார்பதிவு அலுவலகத்துக்கு போயிருந்தோம். அப்போ போயிருக்கும்போது அந்த ஜிஓக்கள் எல்லாமே நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப் எடுத்துகிட்டு வந்தோம். அதெல்லாம் முன்னாடியே ஒட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, யாரும் உள்ள காலணிகளை போட்டு வரக்கூடாதுங்கிற அறிவிப்பு வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய, அதாவது யார் யாரெல்லாம் தடை மனு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அறிவிப்பையும் முன்னாடியே ஒட்டியிருந்தாங்க. எந்தெந்த சொத்து வந்து பதியக்கூடாது, இதற்கு யாரெல்லாம் தடை மனு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதை குறித்தும் சொல்லியிருந்தாங்க. இந்த தடைமனு விவகாரத்தில் பார்த்திங்கன்னா உரிய யாராவது சம்பந்தப்பட்ட நபர்கள் சரியான ஆவணங்களை கொடுக்கும் பட்சத்தில் தான் தடைமனு ஏற்றுக்கொள்ளணும், இல்லாட்டி தேவையில்லாமல் தடைமனு ஏற்றுக்கொள்ளாதுன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாகவும் பதிவுத்துறை அமைச்சர் ஒரு ஒரு வேண்டுகோள் விட்டிருந்தார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பதிவுத்துறை தலைவர் திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவங்களும் கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த உரிமம் பெற்றவர்களுடைய ஆவண எழுத்தருடைய புகைப்படம் மற்றும் அவங்களுடைய கைபேசி எண், அவங்களோட உரிமை எண்ணை வந்து ஒட்டி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து சார்பதிவாளர் அலுவலகம் போகும்போது பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட உங்களுடைய மாவட்ட பதிவாளருக்கு வந்து நீங்கள் வந்து தகவல் தெரிவித்து இந்த சார்பதிவு அலுவலகத்தில் இது இல்லை ஒட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்கிறது என்னென்னா, tnreginet வெப்சைட்டை போய்ட்டு உங்கள் ஏரியாவில் யாரெல்லாம் உரிமை பெற்றிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிறீங்க. அந்த உரிமை பெற்றவருடைய புகைப்படம் தான் இங்கே இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து வெரிஃபை பண்ணிக்கிறீங்க. இதை ஏன் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் அல்லாமல் யாராவது ஒருத்தர் டாக்குமெண்ட் ரைட்டர் அங்கே வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க இல்லீகலாக செய்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்களுக்கும் சார்பதிவாளருக்கும் ஒரு நீடிய ஒரு கனெக்ஷன் இருக்கிறதாக நம்ம கருதி கொள்ள முடியும். ஸோ நிறைய அறிவிப்புகள் வந்து ஒட்டப்பட்டிருக்கிற இடத்துல இந்த அறிவிப்பையும் வந்து ஒட்டப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஊர்ஜிதமான தகவல் வெளியாக இருக்கிறது. ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை வந்து சார்பதிவு அலுவலகத்தில் வந்து இந்த ஆவண எழுத்தருடைய புகைப்படமோ இல்லை உங்களுடைய கைபேசி எண்ணோ ஒட்டப்படலை அப்படின்னா தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வாங்கி தாராளமாக உங்களுடைய சார்பதிவு அலுவலகத்துக்கு யார் யார் வந்து உரிமம் பெற்ற சார்ப உரிமம் பெற்ற ஆவண எழுத்தர்களாக அந்த ஏரியாவில் இருக்காங்க, அவங்களுடைய புகைப்படம், அவங்களுடைய கைபேசி எண்ணு, இதை தாராளமாக வந்து நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கேட்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது மூன்றாவது தகவல் கிடையாது. ஏன்னா அரசே ஒட்ட சொல்லிட்டாங்க அப்படிங்கிற போது அது பொது தகவல் தான். ஸோ இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நீங்கள் கேட்கும் பட்சத்தில் இதுவும் கண்டிப்பாக அங்கே ஒட்டப்படலை அப்படின்னா அதை ஒட்ட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒட்டப்பட்டிருக்கிறதுக்கும் நான் அவங்க கொடுத்த தகவலுக்கும் மெர்ஜ் பண்ணி பார்த்து சரியாக தான் இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஆகவே உறவுகள் இந்த விவரத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் போய் தெரிஞ்சுன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.